பிறப்பு, இறப்பு இந்த இரண்டு சொற்களுக்குள்ள இருக்கிறது வெறும் உச்சரிப்பு ஒற்றுமை, அதாவது ரைமிங் மட்டும் கிடையாது. இரண்டு சொற்களும் ஒரே எண்ணிக்கையிலான எழுத்துக்களால் ஆனவை. ஆனாலும் பிறப்பு என்பதுல மெய்யெழுத்தாகிய இப்பு உயிரெழுத்தாகிய இ உடன் சேர்ந்து உடலும் உயிரும் சேர்வதன் விளைவு பிறப்பு என்பதையும், இறப்பு அப்படிங்கிற சொல்ல மெய்யெழுத்தாகிய இப் என்பது நீங்கி உயிரெழுத்தாகிய ஈ மட்டும் இருக்க உயிரை விட்டு உடல் நீங்குவது இறப்பு அப்படிங்கிறதையும் விளக்குது. மேலும் உடல் நிலையானதல்ல, உயிர் மட்டுமே நிலைத்த பொருள். அதனுடன் வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு உடல்கள் கூடி பிறப்பு அப்படிங்கிறது ஏற்படுது அப்படிங்கிறதையும் இந்த இரண்டு சொற்களுடைய அமைப்பிலேயே புரிய வைத்து விடுகிறது நம்ம தமிழ் மொழி. இது என்னப்பா பிரமாதம்னு நீங்க கேட்கலாம். ஆனா அறிவியல் வரலாற்றை பார்த்தோம் அப்படின்னா கிபி பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் உடலுக்கும் உயிருக்குமான அந்த வேறுபாடு ஆண்ட்ரியஸ் வெசாலியஸ் போன்ற மருத்துவ ஆய்வாளர்களால் ஆவணப்படுத்தப்படுகிறது. அதுக்கு முன்னாடி கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கிரேக்க ஆய்வாளரான கிளாடியஸ் கேலன் அப்படிங்கிறவர் உடலுக்குள்ள ஒரு ஆற்றல் இருக்கு அப்படின்னு மேம்போக்கா ஒரு ஒரு வைட்டல் ஃபோர்ஸ் அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. ஆனா குறைந்தது மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாக வெறும் ஆவணமாக அல்லாமல் உடல் வேறு உயிர் வேறு அப்படிங்கிற ஒரு உண்மையை தன்னோட மொழியின் இலக்கணத்திலேயே, அதுவும் ரெண்டே ரெண்டு சொற்களுடைய அந்த எழுத்தமைப்பிலேயே என்கிரிப்ட் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஆற்றல் நம்ம தமிழ் மொழிக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பெருமைப்பட வேண்டிய ஒரு செய்தி. இது தமிழை பற்றி தமிழில் ஒரு நிமிடம். மீண்டும் நாளை சந்திப்போம்.